மெட்ராஸ்க்கு உன்னை பார்க்க வரவே மாட்டேங்கிறாரு.
கோச்சுக்காதீங்க. இந்த பத்தமட பரந்தாம உங்களுக்கு என்ன வேணும்?
பரந்தாம இல்லடா பரதேசி, பத்தமட பட்டாபிராமன். அவர் எனக்கு சொந்த ஒண்ணு விட்ட சித்தப்பா. பிறக்கும் போதே சட்டையில தேசிய கொடி இருந்தது அவருக்கு.
கொடியோடவா பிறந்தாரு? கொடி இருந்துச்சு சரி, பிறக்கும் போது சட்டை இருந்துச்சா? கர்ணன் தான் கவச்ச குண்டலத்தோட பிறந்ததா கேள்விப்பட்டிருக்கேன். இவர் சட்டையோட பிறந்தாரா? ரெடிமேடு சட்டையா இல்ல அளவு எடுத்து தைச்சதா?
நீ அந்த வாழைப்பழத்தை கொடு, நீ அந்த வாழைப்பழத்தை கொடு.
தயவு பண்ணி கொடுத்ததை திருப்பி கேட்காதீங்க. கோச்சுக்காம வந்த விஷயத்தை சொல்லுங்க.
அந்த பத்தமட பட்டாபிராமன் கிழிச்ச கோட்டை கூட உங்க அப்பா தாண்ட மாட்டார். அவ்வளவு பக்தி அவர் பேர்ல. அந்த தியாக குடும்பத்துல நீ சம்பந்தம் பேசின உங்க அப்பாவுக்கு உன் பேர்ல ஒரு மதிப்பு வருமே, ஒரு நம்பிக்கை வருமே, ஒரு அன்பு வருமே, ஒரு பாசம் வருமே, சொத்தை உன் பேர்ல மாத்தி எழுதிருவாரே அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல திருநெல்வேலி ஜில்லாவில இருந்து இந்த வாழைப்பழத்தை வாங்கிட்டு வந்தேன். என் புத்தியை சோட்டால தான் அடிக்கணும். நீ தேரவே.